அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அர்ரஹீக் அல்மக்தூம் பகுதி முப்பத்தி ஒன்று. இந்த பகுதியில் அகபாவில் நடந்த முதல் ஒப்பந்தத்தை பற்றி பார்ப்போம். அகபா அப்படின்னா ஒரு மலை பள்ளத்தாக்கு. அங்கே நடந்த முதல் ஒப்பந்தம் நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். மதினாவின் சேர்ந்த ஆறு மேன்மக்களை பற்றி. நபித்துவத்தின் பதினோராவது ஆண்டு ஹஜ்ஜுடைய காலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலம் இஸ்லாமை தழுவுனாங்க. அதோட இல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தூதுவத்தை தங்களுடைய கூட்டத்தாருக்கு தெரிவிப்போம்னு வாக்கும் கொடுத்திருந்தாங்க. இதனுடைய தொடர்ச்சியா நபித்துவத்தின் பன்னெண்டாம் ஆண்டு ஹஜ்ஜுடைய காலத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இஸ்லாமிய ஒப்பந்தம் செய்வதற்கு பதினஞ்சு நபர்கள் வந்திருந்தாங்க. முதல் வருடம் வந்த ஆறு நபர்களோடு அதுல வந்து ஒரு ஒருத்தவங்க மட்டும் வரல, ஜாஃபிர் இப்னு அப்துல்லா அவர் மட்டும் அதுல வரல. அந்த அஞ்சு நபர்களோடு புதிதாக ஏழு நபர்களும் இந்த சமயம் வந்திருந்தாங்க. இவங்க எல்லாருமே மினாவில் அகபாங்கிற இடத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஒப்பந்தம் செஞ்சுக்கிட்டாங்க. நபியே, நம்பிக்கை கொண்ட பெண்கள் உங்களிடம் வந்து அல்லாஹுக்கு யாதொன்றையும் இணை வைப்பதில்லை என்றும், திருடுவதில்லை என்றும், விபச்சாரம் செய்வதில்லை என்றும், தங்கள் பெண் சந்ததிகளை கொலை செய்வதில்லை என்றும், தங்களுடைய கை கால்கள் அறிய கற்பனையாக அவதூறு கூறுவதில்லை என்றும் உங்களிடம் வாக்குறுதி செய்தால் அவர்களுடைய வாக்குறுதியை பெற்றுக்கொண்டு நீங்கள் அவர்களுக்காக அல்லாஹுவிடத்தில் மன்னிப்பை கோருங்கள். நிச்சயமாக அல்லாஹு மிக மன்னிப்பவனும் கிருபையுடையவனாகவும் இருக்கின்றான். அல் குர்ஆன் அறுபதாவது அத்தியாயம் பனிரெண்டாவது வசனம். இந்த வசனத்திற்கேற்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய தோழர்களுக்கு இஸ்லாமிய ஒப்பந்தம் செஞ்சாங்க. இந்த ஒப்பந்தத்தை பத்தி உபாதத் இப்னு சாமித் அலி எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வாருங்கள், நீங்கள் அல்லாஹுக்கு எதுவும் இணையாக்க கூடாது, திருடக்கூடாது, விபச்சாரம் செய்யக்கூடாது, உங்களின் பிள்ளைகளை கொலை செய்யக்கூடாது, அவதூறு பேசக்கூடாது, நன்மையில் எனக்கு மாறு செய்யக்கூடாது என்று என்னிடம் நீங்கள் இஸ்லாமிய ஒப்பந்தம் செய்து தாருங்கள். உங்கள யார் இந்த உடன்படிக்கையை முழுமையா நிறைவேற்றாங்களோ அவருக்கு அல்லாஹ் நற்கூலியை வழங்குவான். யார் சில குற்றங்களை செஞ்சு அதற்காக உலகத்திலேயே தண்டிக்கப்படுகிறாரோ அந்த தண்டனையே அவர் பாவத்தை போக்கிடும். ஒருவர் குற்றம் செஞ்சு அந்த குற்றத்தை அல்லாஹு மறைக்கிறானா அது அல்லாஹுவின் விருப்பத்திற்குட்பட்டது. அவன் விரும்பினா அவரை தண்டிக்கலாம் அல்லது மன்னிக்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதே மாதிரி சொன்னோன்னே நாங்க எல்லாரும் அதை ஏத்துக்கிட்டோம். நபி அவர்களிடம் உறுதிமொழி கொடுத்து இஸ்லாமிய ஒப்பந்தத்தை ஏத்துக்கிட்டோம்னு சொன்னாரு. இந்த ஒப்பந்தங்கள் நல்ல முறையில முடிஞ்சிச்சு. ஹஜ்ஜுடைய காலங்கள் முடிந்த பிறகு இந்த ஒப்பந்தம் செய்தவர்களுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய முதல் இஸ்லாமிய அழைப்பாளரை இவர்களோடு மதினாவுக்கு அனுப்புனாங்க. அல்லாஹுவின் மார்க்கத்தை பரப்புவதற்கும் மார்க்க ஞானங்களை கற்றுக் கொடுப்பதற்கும் இந்த அழைப்பாளரை அனுப்புனாங்க. இந்த பணிக்காக முதலாவதாக இஸ்லாமை ஏத்துக்கிட்ட ஒருவரான முசாப் இப்னு உமைர் அல் அப்தார் அலி என்ற வாலிபரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேர்ந்தெடுத்தாங்க. மதினாவில மகிழ்ச்சி தரும் வெற்றி நடந்துச்சு. அதை இந்த புத்தகத்துல ஒரு சின்ன ஒரு கதையா எழுதியிருக்காங்க. அதை படிக்கும்போது சுவாரஸ்யமா இருக்கு. ஆனா பெயர்கள் ரொம்ப அதிகமா இருக்கு. என்னால முடிஞ்ச அளவு தெளிவா சொல்றேன். கொஞ்சம் கவனமா கேட்டீங்கன்னா இந்த வரலாறு உங்களுக்கு புரியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்அப் என்னும் வாலிபரை தேர்ந்தெடுத்தாங்க.
முஸ்அபுக்கு அல்முக், குர்ஆனின் ஞானமுடையவர் என்று முஸ்லிம்களால கண்ணியமாக அழைக்கப்படுவார். இவரு மதினாவில் இருக்கிற அஸ்அத்துங்கிற ஒரு வீட்டுல தங்கியிருந்தாரு. முஸ்அபும் அஸ்அத்தும் சேர்ந்து மதினாவாசிகளுக்கிடையே மிக உற்சாகத்துடன் இஸ்லாமை பரப்ப ஆரம்பிச்சாங்க. முஸ்அப் ரலி அவர்களுடைய அழைப்பு பணியில நல்லதொரு மாற்றத்தை கண்டாரு. பல சாதனைகளை படைத்தாரு. அதற்குரிய சான்றுகள்ல ஒன்றை பார்ப்போம். ஒரு நாள் ரெண்டு பேரும் அப்துல் லஃபர் ஆகிய கோத்திரத்தார்களின் வீட்டுக்கு போனாங்க. போற வழியிலேயே லஃபர் கோத்திரத்தை சேர்ந்த சஅத் உசை என்பவருடைய தோட்டம் இருந்துச்சு. அந்த தோட்டத்துல ஒரு கிணறுக்கு அருகாமையில போய் இவங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்தாங்க. அங்க பல முஸ்லிம்களும் சேர்ந்து இவங்க கூட உட்கார்ந்திருந்தாங்க. அந்த தோட்டத்தின் உரிமையாளர்கள் இந்த சஅத் உசை என்பவரும் அது வரைக்கும் இஸ்லாமை ஏத்துக்கல, இணை வைப்புல தான் இருந்தாங்க. அவங்களுடைய கூட்டத்தினருக்கு இந்த இரண்டு பேரும் தான் தலைவர்களா இருந்தாங்க. இஸ்லாமிய அழைப்பாளர் ரெண்டு பேரு முஸ்அபும் அஸ்அதும் தங்களுடைய தோட்டத்துல உட்கார்ந்து இருக்கிறத கேள்விப்பட்டதும் சஅதுங்கிறவரு உசைதிடம், நீ நமது எளியோர்களை ஏமாத்துற இந்த ரெண்டு பேர்கிட்டையும் போய் அவர்களை எச்சரிச்சுட்டு வா, நமது வீடுகளுக்கெல்லாம் வரக்கூடாதுன்னு அவங்கள தடுத்துடு, நானே இந்த செய்தியை போய் சொல்லிடுவேன். நான் சொல்லாததுக்கு காரணம் என்னன்னா, அந்த ரெண்டு பேர்ல அஸ்அத்துங்கிறவரு என்னுடைய சின்னம்மாவின் மகன், இந்த உறவு மட்டும் இல்லாம இருந்தா நானே இந்த காரியத்தை செஞ்சிருப்பேன்னு சொன்னாரு. இதை கேட்ட உசை, அதாவது மற்றொருவர், அந்த தோட்டத்திற்கு போய் அவங்க எதிரில் நின்று, நீங்க ஏன் இங்க வந்தீங்க? எங்களின் எளியோர்களை ஏமாத்துறதுக்கு தானே வந்தீங்க, உங்களுக்கு உயிர் மேல ஆசை இருந்துச்சுன்னா இங்கிருந்து போயிடுங்கன்னு கோபமா பேசினாரு. அதற்கு இஸ்லாமிய அழைப்பாளர் முசாப், நீங்க கொஞ்சம் அமர்ந்து நான் சொல்றதை கொஞ்சம் பொறுமையா கேளுங்க, உங்களுக்கு விருப்பமா இருந்தா இதை ஏத்துக்கங்க, விரும்பலன்னா விட்டுருங்கன்னு சொன்னாரு. அதற்கு கோபமா வந்த உசைத் அவர்கள் என்னதான் சொல்றாங்கன்னு பாப்போன்னு கையில் இருந்த ஈட்டி அங்க நட்டு வச்சுட்டு அவங்களுக்கு அருகில போய் உட்கார்ந்தாங்க. அழைப்பாளர் ஆன முசாப் அலி உசைதுக்கு இஸ்லாமின் விளக்கங்களை சொல்லி குர்ஆனை ஓதி காமிச்சாங்க. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் போதே ரொம்ப கோபத்தோட வந்த உசைதின் முகம் மாற்றம் அடைஞ்சிச்சு. அதாவது அவருடைய முகத்துல இஸ்லாத்தை ஏத்துக்கணுங்கிற ஒரு ஆர்வத்தை அங்க இருந்த எல்லாருமே பார்த்தாங்க. ஆஹா, இது எவ்வளவு அழகிய உரைநடையாக இருக்கிறதுன்னு சொல்லி இந்த மார்க்கத்துல நான் சேரணும்னா என்ன செய்யணும்னு கேட்டாரு. அதற்கு அங்கிருந்த அழைப்பாளர் ரெண்டு பேரும், நீங்க குளிச்சுட்டு தூய்மையான ஆடை அணிஞ்சி லாயிலாக இல்லல்லாஹ் என்று மொழிந்து ரெண்டு ரக்காயத்து தொழுவணும்னு சொன்னாங்க. உசைதும் அவர்கள் சொன்ன மாதிரியே செஞ்சு இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்க. இதற்கு பிறகு உசைத் சொல்றாரு, எனக்கு பிறகு ஒருவர் இருக்கிறாரு, அவரும் உங்களை பின்பற்றி உங்களுடைய மார்க்கத்தை ஏத்துக்கிட்டாருன்னா அவரது கூட்டத்தினர் எல்லாருமே அந்த ஏத்துக்குவாங்க, அவர் தான் சஅத், நான் உங்களுக்கு அவரை காட்டுறேன்னு சொல்லி தன்னுடைய ஈட்டியை எடுத்துக்கிட்டு சஅதிடம் வராரு. சஅது தன்னுடைய கூட்டத்தாருடன் சபையில உட்கார்ந்து இருக்கிறாரு. உசை வருவதை பார்த்த சஅத், அல்லாஹ்வின் மீது சத்தியமாக இவருடைய முகத்துல ஏதோ மாற்றம் தெரியுதே, இங்கிருந்து போகும்போது இருந்த அவருடைய முகம் திரும்பி வரும்போது இல்லையேன்னு சொன்னாரு. அந்த சபைக்கு வந்து நின்ற உசைய பார்த்து, உசைதே நீ அங்கு போய் என்ன செஞ்சேன்னு கேட்டாரு. அதற்கு உசை, அவர் இஸ்லாத்தை தழுவுனதை வெளிப்படுத்தாம நான் ரெண்டு பேரிடமும் போய் பேசினேன், அல்லாஹ்வின் மீது ஆணையாக அவரிடத்துல எந்த ஒரு தவறுமே நான் பார்க்கல, இருந்தாலும் அவர்களுடைய செயலை நான் தடுக்கவும் செஞ்சேன். அதற்கு அந்த ரெண்டு பேரும் உன்னுடைய விருப்பத்திற்கேற்ப நாங்க நடந்துக்கிறோம்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு உசைது சஅதுட்ட சொல்றாரு. அது மட்டும் இல்லாம ஆசா கூட்டத்தார் உங்களுடைய உடன்படிக்கையை முறிக்கணும்னு உங்களுடைய சின்னம்மாவின் மகனான அசாத கொலை செய்ய போறாருங்கிற செய்தியும் எனக்கு கிடைச்சிச்சுன்னு சொல்றாரு. இதை கேட்ட சஅத் ரொம்ப கோபமா தனதோட ஈட்டியை எடுத்துக்கிட்டு அந்த ரெண்டு பேர்கிட்டையும் வராரு. ஆனா அந்த ரெண்டு பேரும் ரொம்ப அமைதியா உட்கார்ந்துருக்கிறத பார்த்துட்டு உசை கூறிய நோக்கத்தை புரிஞ்சுக்கிறாரு. இந்த ரெண்டு பேருடைய பேச்சை கேட்கணுங்கிறதுக்காக உசைத் இந்த மாதிரி செஞ்சாருங்கிறத சஅத் விளங்கி கொண்டாரு. முதல்ல பார்த்த உசைது செஞ்சது போலவே இவரும் அந்த ரெண்டு பேருக்கும் எதிரில் போய் நின்னு, உனக்கும் எனக்கும் உள்ள உறவின் காரணத்தினாலதான் இந்த மாதிரி செய்யறதுக்கு நீ துணிஞ்சியா? உனக்கு எவ்வளவு துணிச்சல் இருக்கும்? எங்களது வீட்டிற்கு வந்து எங்களுக்கு விருப்பமற்ற முறையில் நீ நடந்துக்கிறேன்னு சொன்னாரு. ஏற்கனவே சஅதை பத்தி அசத், அதாவது அவருடைய சின்னம்மா பையன் அழைப்பாளர் முசாபிடம் சொல்லியிருந்தாரு. எப்படின்னா, இவர் தான் கூட்டத்தின் தலைவர், இவர் இஸ்லாமை ஏத்துக்கிட்டாருன்னா இவருடைய சமூகத்தினர் எல்லாருமே பின்வாங்காம இஸ்லாத்தை ஏத்துக்குவாங்கன்னு சொல்லியிருந்தாரு. இதை ஏற்கனவே தெரிஞ்சிருந்த அழைப்பாளர் முசாப் ரொம்ப அமைதியான முறையில, சஅதே நான் சொல்றதை கொஞ்சம் கேளுங்க, கொஞ்சம் உட்கார்ந்து கோபம் கொள்ளாம அமைதியா இதை கேளுங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை ஏத்துக்கங்க, இல்ல நாங்க சொல்றது உங்களுக்கு வெறுப்பாக இருந்துச்சுன்னா, விருப்பமற்றதா இருந்துச்சுன்னா இதுல இருந்து நீங்க விலகிக்குங்கன்னு சொன்னாரு. இதை கேட்ட சஅத் அவர் சொல்றதும் சரிதாங்கிற மாதிரி அதே போல ஈட்டியை நட்டு வச்சுட்டு அவருக்கு அருகில உட்கார்ந்தாங்க. அழைப்பாளர் முசாப் அலி அவருக்கு இஸ்லாமை அறிமுகப்படுத்தி குர்ஆனை ஓதி கட்டுனாங்க. அடுத்து அடுத்து பேச துவங்கும் முன்பே அவருடைய முகத்துல இஸ்லாம் பிரகாசிப்பதை எல்லாருமே பார்த்தாங்க. பிறகு சஅதும் இஸ்லாமை ஏத்துக்கணும்னா நான் என்ன செய்யணும்னு கேள்வியை கேட்டாங்க. அதற்கு குளித்து தூய்மையான உடை அணிந்து லா இலாஹ இல்லல்லாஹ் என கூறி இரண்டு ரக்காயத்து தொழுவணும்னு சொல்லியிருந்தாங்க. உடனே சஅதும் அதே போலயே செஞ்சாரு. தனது ஈட்டியை எடுத்துக்கிட்டு தனது சமூகத்தர அமர்ந்திருந்த சபைக்கு வந்தாரு. அவரை பார்த்த அவர் சமூகத்தினர் அல்லாஹ்வின் மீது சத்தியமாக இவருடைய முகத்திலும் மாற்றம் ஏற்பட்டிருக்குன்னு பேசிக்கிட்டாங்க. சஅத் சபைக்கு அருகில வந்து எங்களுடைய கிளையார பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்னன்னு கேட்டாரு. அதற்கு அங்க இருந்தவங்க, நீங்க எங்க தலைவர், எங்களின் சிறந்த அறிவாளி, எங்கள்ல மிக பாக்கியம் பெற்றவரே நீங்க தான்னு சொன்னாங்க. அப்போது அவரு, நீங்கள் அல்லாஹுவையும் அவனது தூதரையும் நேசிக்கும் வர நான் உங்கள எந்த ஆண்களிடமும் பெண்களிடமும் பேச மாட்டேன்னு சொன்னாரு. இதை கேட்டதும் அன்று மாலைக்குள்ள அவரது கூட்டத்தினர் எல்லாருமே உசைவுங்கிறவரை தவிர்த்து எல்லா ஆண்களும் பெண்களும் முஸ்லீம் ஆயிட்டாங்க. உசைவுங்கிறவரும் உஹது போர் நடந்த போது இஸ்லாமை ஏத்துக்கிட்டாரு. ஆனா அவருக்கு தொழுவும் வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு முன்னாடியே போர்ல கலந்துகிட்டு வீரமரணம் அடைந்தாரு. இதனாலேயே அவரை பற்றி மிக குறைவாக அமல் செய்தார், ஆனால் அதிகமான நன்மையை அடைந்து கொண்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினாங்க. மதீனாவாசிகளில் பெரும்பாலானவர்களின் இல்லங்கள்ல இஸ்லாம் நுழைய ஆரம்பிச்சிச்சு. ஒவ்வொரு வீட்டிலும் ஆண்களும் பெண்களும் பலர் இஸ்லாமை தழுவி இருந்தாங்க. ஆனா அதுல உமையா, கத்மா, வாயில் ஆகிய குடும்பத்தினர் இஸ்லாமை ஏத்துக்கல. இவர்கள் அவர்களுடைய இனத்தை சேர்ந்த கை சென்ற பிரபல கவிஞன் கட்டுப்பாட்டு.